சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் குறுக்கு வழியில் சாமி தரிசனம் செய்ய பக்தர்களிடம் பேரம் பேசிய இருவரை கைது செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பிரசித்தி பெற்ற திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வருகின்றனர். அவ்வாறு கோவிலுக்கு வரும் பக்தர்கள் பொது தரிசனம் மற்றும் கட்டண தரிசன வரிசையில் அனுமதிக்கப்படுகின்றனர். இதனை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும் சிலர் பக்தர்களிடம் விரைவில் சாமி தரிசனம் செய்ய வைப்பதாக கூறி குறிப்பிட்ட தொகையை அவர்களிடம் பெற்றுக்கொண்டு குறுக்கு வழியில் அழைத்துச் செல்கின்றனர். இந்த நிலையில் செங்கல்பட்டு பகுதியைச் சேர்ந்த சில ஐயப்ப பக்தர்கள் மாரியம்மன் கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய வந்திருந்தனர். அவர்களை மடக்கிய இடைத்தரகர்கள் நபர் ஒன்றுக்கு இருநூறு ரூபாய் வீதம் கொடுத்தால் குறுக்கு வழியில் விரைவில் சாமியை தரிசனம் செய்ய வைப்பதாக பேரம் பேசியுள்ளனர். மேலும் கோவிலில் தற்காலிக ஊழியராக பணியாற்றி வந்த பெண் ஒருவரும் ஐயப்ப பக்தர்களிடம் பேரம் பேசி அழைத்துச் செல்லும் காணொலி காட்சி சமூக வலைதளங்களில் பரவியது. இது குறித்து கோவில் நிர்வாகம் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்ட போலீசார் மருதூர் கிராமத்தைச் சேர்ந்த தங்கப்பழம், பி துறையூர் பகுதியைச் சேர்ந்த யாஷிகா ஆகியோரை ஆகிய இருவரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.